எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் விலை மலிவாயிருச்சு. என்ன மலிவுங்கிறீங்களா? 200 ரூபா விற்ற வெங்காயம் இப்போ 100 ரூபாய்க்கு 2 கிலோ 3 கிலோ, ஒவ்வொரு இடங்கள்ல 3.5 கிலோ 4 கிலோ கூட கிடைக்குதா 100 ரூபாய்க்கு. சான்ஸை மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை செய்து வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான ரெசிபி, வச்சும் சாப்பிடலாம். அவசர நேரத்துக்கு கை கொடுக்கக்கூடிய ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் உரிச்சது ஒரு பவுல் நிறையா எடுத்திருக்கேன். இன்னொரு பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயமும் 3, அதாவது 1.5 பெரிய வெங்காயமும் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்துக்கு பதில் ஃபுல்லாக பெரிய வெங்காயம், அதாவது ஒரு 3-4 வெங்காயமோ அல்லது இதே மாதிரி இன்னொரு கப்பு ஃபுல்லாகவே சின்ன வெங்காயமோ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஒரு 100 ml நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கப்பு இல்லை வெங்காயம் எடுத்து வச்சுருத மிக்சியில் போட்டு இப்படி கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம். இல்லைன்னா இதை சின்ன சின்னதாகவும் நறுக்கிக்கலாம். நான் மிக்சியில் போட்டு அதை தொக்கு பண்ண போகிறதுனால, ஊறுகாய் பண்ணுறதா இருந்தால் நறுக்கிக்கணும். எண்ணெயில் கடுகு ஜீரகம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறோம். இந்த ஒரு கப்பில் எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயத்தை தான் போட்டிருந்தோம். இன்னொரு கப்பில் வச்சுருந்தோம்ல பெரிய வெங்காயமோ இல்லை சின்ன வெங்காயமோ அதை நல்லா நைஸாகவே அரைச்சி சேர்த்துக்கணும், தொக்கு மாதிரி வர்றதுக்காக. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, அதை நம்ம எந்த கப்பில் வெங்காயம் எடுத்தோமோ அந்த கப்புலேயே தண்ணி ஊற்றி கரைச்சி அந்த ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எந்த அளவுக்கு காரம் இருக்கோ அதை சேர்த்துக்கணும். நான் இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஒரு கப்பு வெங்காயத்துக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு 1.5 பெரிய வெங்காயமும் அரை கப்பு சின்ன வெங்காயமும் நைஸாக அரைச்சும் போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமா சேர்த்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டேன். உப்பு காரம் புளியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்க பொருள்களுடைய தன்மையை பொறுத்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்சுருந்த புளியை இந்த வதங்கிக்கிட்டு இருக்க வெங்காய தொக்கோட சேர்த்துக்கிட்டோம்.
இப்போ நல்லா எல்லாத்தையும் புளியை வெங்காயம் மிளகாய் இதோடு சேர்த்து நல்லா கிண்டி விடுறோம். இப்போ கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அதாவது நல்லா வேக வேக நல்லா கலர் மாற ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தா தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு மூடி வைங்க, இல்லைன்னா ஃபுல்லாக கிச்சன் அடுப்பு எல்லாம் செவுரு எல்லாம் இதாயிரும். இப்போ பார்த்தா உங்களுக்கு நல்லா ஒன்றாயிட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கு, பிரிய ஆரம்பிக்குது பாருங்கள் எண்ணெய். இந்த டைம் வந்துருச்சுன்னா நமக்கு தொக்கு தயாராகிருச்சுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வெந்தயத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்து வறுத்து பொடி பண்ண பொடி, அதுக்கப்புறம் டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நாட்டு சர்க்கரை, அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். பிடிக்காதவங்க இந்த வெல்லம் சேர்க்க வேண்டாம். வெல்லம் சேர்த்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி தெரியும். எல்லாத்தையும் நல்லா அந்த பொடி எல்லாத்தையும் எல்லா இடமும் படுற மாதிரி லோ ஃப்ளேமுக்கு மாற்றி நல்லா கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும் லோ ஃப்ளேம்லேயே. அப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இப்போ நம்ம போட்ட ப்ரிசர்வேட்டிவ் உப்பு மட்டும் ஊறுகாய்க்கு ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. வெந்தய பொடி, கடுகு பொடி, இது எல்லாமே அதோடு நம்ம போட்டிருக்கிற சர்க்கரையும் ப்ரிசர்வேட்டிவ் தான். இப்போ எந்த ஜாடியில் நம்ம எடுத்து வைக்க போகிறோமோ அந்த ஜாடியில் கொஞ்சம் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு அந்த உள்பக்கம் பூரா ஜாடியோட உள்பக்கம் பூரா படுற மாதிரி அந்த எண்ணெயை நல்லா ஒவ்வொரு பக்கமாக சுற்றி உருட்டி விட்டு எண்ணெய் இது பண்ணும். இப்போ நான் சூடோட வீடியோவுக்காக எடுத்து வைக்கிறேன். நீங்கள் இப்படி எடுத்து வைக்க வேண்டாம். நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமேலு எந்த பாட்டிலோ ஜாடியிலையோ எடுத்து வைங்க. அப்படி அவசரமாக எங்கேயாவது வெளியே போகிறதுக்குன்னு இப்படி எடுத்துட்டிங்கன்னா இதை மூடி வைக்கக்கூடாது, வேர்த்திருச்சுன்னா கெட்டு போயிடும். இதை ஒரு ஜல்லடை போட்டு மூடி வைங்க, காத்தோட்டமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சுவையான வெங்காய தொக்கு செய்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இது வந்து சாதத்தில் எண்ணெய் விட்டு சாப்பிடலாம், தோசை இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.